ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நம்ம நம்ம ஆரம்பிக்கும் பொழுது இதே மாதிரி தான் ஆரம்பித்தோம். ஒரு பக்கம் விமர்சனம், ஒரு பக்கம் எப்படி இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு நம்ம நிறுவனம் ஐந்து மாவட்டங்களில் இன்னைக்கு கால் வச்சு ஒரு மிகப்பெரிய முத்திரை போட்டிருக்கோம். ஒரு ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து பாம்பூரில் ஆரம்பித்தோம். இன்னைக்கு வந்து பாம்பூர் ஆரம்பித்து ராமநாதபுரம் நோக்கி, பரமக்குடி நோக்கி, பரமக்குடியில் அனைத்து, அதாவது எப்படி சொல்றது, நான் ஐந்து திசைகளிலுமே நம்ம வந்து ஐந்து மணி ஐந்து திசைகளிலுமே நம்ம சைட்டு போட்டிருக்கோம். அதே போல் இன்னைக்கு விருதுநகர் மாவட்டம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம அடுத்த கட்டம் வந்து மதுரை, இது தூத்துக்குடி, அதெல்லாம் கால் வச்சாச்சு. தூத்துக்குடியில் எப்பவுமே சிவலார்பேட்டை கால் வச்சாச்சு. இது வரைக்கும் நீங்க பார்த்த விஷயங்கள்லாம் வேற. இனிமே தான் வந்து நீங்க உங்களுக்கு என்ன தேவைங்கிறத நீங்க பயன்படுத்திக்கணும். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்ட்ராங் பொசிஷன் அப்படிங்கிற ஒரு நிறுவனங்கிறது எப்படின்னா, எதை வச்சு நீங்க பண்ண முடியும்னா, பொதுவாகவே ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்குற நபரும் சரி, ஒரு ந ஒரு நிறுவனம் ஒரு எப்படி இயங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதாரண விஷயம் கிடையாது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் முதலாளியாக இருப்பாங்க. சாதாரண பெட்டிக்கடை வச்சிருக்க முதலாளி தான், பேக்கரி வச்சிருக்க முதலாளி தான், ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு டூ வீலர் வச்சிருக்க முதலாளி தான், சென்னை மொபைலும் முதலாளி தான். ஆனால் இதை தாண்டி என்ன செய்வாங்கன்னா, அவங்கெல்லாம் மாதம் மாதம் ஒரு சம்பளத்தை கொடுப்பாங்க. ஆனால் இந்த சிஸ்டம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நிறுவனம் அவர் மட்டும் சம்பாதிக்கல, ஒரு மூன்று விதமாக சம்பாதிக்கிறது. ஒரு ஒரு விதமாக நீங்க வாடிக்கையாளர்கள் இடம் வாங்கக்கூடிய இடம் இன்னைக்கு வந்து மூன்று லட்சமா இருந்தால் அது முப்பது லட்சமா மூணு கோடியா மாறக்கூடிய ஒரு விஷயம். அது ஒரு விதமான வாய்ப்பு. நம்முடைய பொருளாதார வாய்ப்பு, உங்களுடைய நிலை எப்படி இருக்குன்னு தெரியாது. இந்த நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, ஒரு சாதாரண மனிதனை ஒரு மிகப்பெரிய சாதனையாளராக மாற்றுகிற நம்முடைய நிறுவனத்துடைய முதல் நோக்கம். அது முதல்ல நம்ம ஸ்ட்ராங்காக தெரிஞ்சுக்கிறோம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய விஷயம். அப்ப இந்த மாதிரி ஒரு சிஸ்டம்னா ஒரு ஆயிரக்கணக்கான மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு கொடுக்குறோம், மறைமுக வேலை வாய்ப்பு கொடுக்குறோம். சார் நம்ம சம்பாதிக்கிறோம், கமிஷன் வாங்கி சம்பாதிக்கிறோம். ஆனா மறைமுக வேலை வாய்ப்புன்னா ஒரு ஆயிரக்கணக்கான மக்களுக்கு கொடுக்குறோம். எப்படி பார்த்தீங்கன்னா, தலை வச்சுங்க சார், இந்த கதை எப்படி கொடுக்குறோம் பார்த்தீங்கன்னா, சாதாரண ஒரு பெயிண்ட் பெயிண்ட் அடிக்கிறதுல இருந்து, ஒரு டிராக்டர் ஓடுறதுல இருந்து, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அது சம்பந்தப்பட்ட அந்த வேலைவாய்ப்புல இருந்து, அரசாங்கத்துக்கு வரி கட்டுறதுல இருந்து, மத்திய மாநில அவங்களுக்கு வரி கட்டுறதுல இருந்து, கவர்மெண்ட்டுக்கு பணம் கட்டுறதுல இருந்து, இப்படி நம்ம ஆயிரக்கணக்கான மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக மறைமுகமாக வேலை தரோம். அப்ப இன்னைக்கு இந்த மூணே முக்கால் வருஷத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங் பொசிஷன் வந்திருக்கோம். நீங்க தைரியமாக விவரமாக நீங்க தமிழ்நாட்டில் சார் கட் பண்ணுங்க சார், தைரியமாக தில்லா சொல்லலாம். என் கம்பெனி மாதிரி தமிழ்நாட்டில் வேறு எந்த கம்பெனி இல்லைன்னு மாறு தட்டி நீங்க சொல்லலாம், தைரியமா சொல்லலாம். நீங்க இந்த மாதிரி சிஸ்டம், இந்த மாதிரி நீங்க அருப்புக்கோட்டை வந்தாச்சுன்னா எத்தனை பேர் வந்தாலும் வந்து என்ன செய்யலாம், உலகத்திலேயே தமிழ்நாட்டிலேயே மதிய உணவு திட்டம் மாதிரி வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா அந்த சிஸ்டம் பார்த்தீங்கன்னா இங்கே எல்லா வெளியூர் மக்கள் வர்றாங்க எல்லாருமே. கள்ளக்குறிச்சி, சேலம், திருச்சி, துறையூர், மதுரை, இங்கேருந்து போகிறோம், எல்லாத்துக்குமே என்ன செய்யறோம், அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறோம் முதல்ல. அப்போ முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வேலை வாய்ப்பையும் பொருளாதார வாய்ப்பையும் நம்ம கொடுக்குறோம் ஒன்று. இரண்டாவது பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இனிமே நீங்க செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைஃப்ல இது வரைக்கும் நீங்க எப்படி கோட்டை விட்டாலும் சரி, இனிமே தயவு செய்து தயவு செய்து விட்டுறாதீங்க. நான் பல தடவை சொல்லியிருக்கேன், ஐயா நம்முடைய நிறுவனம் வளர்ந்து கொண்டே போயிட்டு இருக்கிறது, வளர்ந்து கொண்டே போயிட்டு இருக்கிறது, நிறுவனம் வளர்ந்து கொண்டே இருக்கிறது, எங்களை சார்ந்தவர்களை வளர்ந்து கொண்டே இருக்கிறோம், அதெல்லாம் சொல்லிட்டே இருக்கோம். சில பேர் வேடிக்கை பார்க்குறாங்க, இதெல்லாம் சொல்லிட்டே இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங் ஒரு பில்லரா இன்னைக்கு வந்து நிக்கிறோம். இன்னைக்கு வந்து இனிமேதான் நம்முடைய வரம்புக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, லேண்ட்ல ருத்ரவாண்டம் அப்படிங்கிறது நீங்க மார்க்கெட்டிங் நீங்க பார்க்க போறீங்க, இனிமேல் பார்க்க போறீங்க. இது வரைக்கும் நீங்க பார்த்த விஆர் கிடையாது. இனிமேலாம் இனிமேலாம் ஒரே நாள் ஒரே சேல்ஸ் அப்படிதான் இருக்கும். அந்த அளவுக்கு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோனா பெரிய ஒரு கூட்டம் வந்துருச்சு, பெரிய கூட்டம். மனித இந்த தொழிலுக்கு தேவைன்னா மனித கூட்டம். இந்த மனித கூட்டத்தை உற்பத்தி பண்ணுடைய வேலை நம்முடைய வேலை. அப்ப முதல் விஷயமாக நம்ம இந்த ஆண்டு இந்த ஆபீஸ்ல வரக்கூடிய வெள்ளிக்கிழமை சரிங்களா நாற்பத்தி ஆறு பிளாட் சோலார் சிட்டி இருக்கு. இது ஏற்கனவே இப்போ போட்ட சைட்டு கிடையாது, மேலக்காவனூர் சைட்டு சரிங்களா. மேலக்காவனூர் வந்து உடையார் ஸ்கூலுக்கு பக்கத்திலேயே அந்த சைட் இருக்கு. அதனால இந்த பட்ஜெட்ல நீங்க தமிழ்நாட்டுல வேற எங்கேயுமே கிடையாது. இந்த பட்ஜெட்ல தமிழ்நாட்டுல வேற எங்கேயுமே கிடையாது. அதுவும் பரமக்குடி சுற்று வட்டாரத்துல மூணு லட்சம் ரூபாய்க்கு இந்த பட்ஜெட்ல இடமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு அருமையான இந்த இடத்தை நம்ம கொடுக்குறோம். அதனால இன்னைக்கு வந்து இன்னையிலேருந்தே ஆரம்பிச்சிருவோம். ஆக்சுவலி தீபாவளிக்கு முன்னாடி தான் நமக்கு நிறைய இந்த ஸ்வீட்டு காரம் கொடுத்துட்டு இருப்போம். எங்களுக்கு வேலைப்பளு அதிகம்னால இன்னையிலேருந்தே இந்த இந்த சாரீஸ் அப்படிங்கிறத ஷர்ட் கொடுத்துட்ருக்கோம். அதனால நம்ம நிறுவனத்தின் சார்பாக இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொடக்க ஆரம்பிக்கிற இன்னையிலேருந்து. அதனால மீண்டும் உற்சாகத்தோடு மிகப்பெரிய பலத்தை முதல்வராக வாங்க சார்.